இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் அப்பா ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே தான் எங்கள் அப்பா ஊர். நாங்கள் இந்த ஊருக்கு வந்ததே இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. நான் சின்ன பிள்ளைலேருந்து வந்ததே இல்லை பார்த்துக்கோங்க. இப்போ தான் நாங்கள் வந்தோம். ஏன்னா கோயில் கொடையை ஒட்டி வந்தோம். எங்களுக்கு இருக்க வீடு இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே உள்ள இடத்துல வீடு கட்டலாம்னு சொல்லி ஒரு சின்ன வீடு தான், ரொம்ப பிரம்மாண்ட வீடு கிடையாது. வந்தால் போனால் இருக்கிற மாதிரி ஒரு வீடு போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க. இது ஏற்கனவே இந்த வீடியோலாம் போட்டிருக்கேன். நாள் செய்கிறது, நாங்கள் எப்படி இந்த ஊருக்கு வராமல் இருந்தோம், அது பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது அப்படிலாம் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதோட தொடர்ச்சி தான் இது. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்கும் பாருங்கள். அந்த ஸ்கூலுக்கு வந்து இடமே எங்கள் தாத்தா தான் கொடுத்தாங்க. அந்த காலத்தில் யாருமே வந்து ஸ்கூலே இல்லை. அப்போ வந்து கவர்மெண்ட் என்ன சொன்னுச்சுன்னா, நீங்கள் இடம் தாங்க, உங்களுக்கு நாங்கள் ஸ்கூல் கட்டி தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாருமே முன் வரலை. அப்போ எங்கள் தாத்தா தான் சரி நாங்கள் பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக இந்த இடத்த கொடுத்தாங்க. அது பக்கத்துலேயே தான் நாங்கள் வீடு கட்டுறோம். அந்த குழந்தைங்களாம் சாப்பிட்டு தட்டை கழுவிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே படிக்கிற குழந்தைங்க. அது பக்கத்தில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு, ஸ்கூல் கொடுத்தது போக கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அதில் தான் நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு இந்த அளவுக்கு முன் வர்றதுக்கு ஒரு மனசு வரணும். ஏன்னா கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை, நமக்கே சாப்பாட்டுக்கு அப்போ கஷ்டம் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி இருந்தும் நம்ம விளையிற நிலத்துல வந்து சரி இந்த இடத்த நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இது வந்து விவசாயம் தான், வானம் பார்த்த பூமி தான் அந்த இடம்லாம். அப்படி இருக்கல விவசாயம் பண்ணுற இடத்துல சரி பள்ளிக்கூடத்துக்காக நீங்கள் இந்த இடத்த வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அது கொடுத்தது போக கொஞ்சோண்டு இடம் கிடந்துச்சு. அதில் தான் நாங்கள் வீடு போட்டுட்ருக்கோம். ரோட்டு மேலே தான், ஏன்னா ஊரை விட்டு தள்ளி தான் நாங்கள் வந்து போடுறோம். ஏன்னா ஊர் உள்ளே இருக்குது, நாங்கள் ரோட்டு மேலே ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்கிற இடத்துல நாங்கள் போட்டுட்ருக்கோம் பார்த்துங்க. அது சரி சொல்லிட்டு வீட்டு வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் பெயிண்ட்டு மட்டும் தான் அடிக்கணும். நீங்கள் 2 நாளைக்கு ஒரு கொத்து வேலை இருக்குன்னாங்க. சரி நம்மளும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப வருஷம் ஆச்சுல ஊருக்கு வந்து, அப்படியே நம்மளும் போயிட்டு வரலாம்னு சொல்லி லீவுக்கு வந்தோம். அப்படியே இந்த வீட்டுக்கு வந்துட்டு வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. இது பூரா நம்ம சொந்தக்கார பசங்க தான் எல்லாம் வேலை பார்க்குறது, சித்தி பசங்க எல்லாமே அவங்க தான் கொத்தனார். அதனால் நம்மளுக்கும் ஒரு ஜாலியாக இருந்துச்சு, அப்படியே போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு. அது இந்த ஸ்கூல் பிள்ளைங்க, அந்த வேப்ப மர காற்று அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே சுற்றி பார்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் போனோம்னா சாயந்தரம் தான் வீட்டுக்கே வருவோம் பார்த்துக்கோங்க. அங்கே மணல் விளாட எல்லாம் செய்ய, அம்மா அந்த கொத்த வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்க மண் அள்ளி கொடுக்க வைக்க என் பிள்ளைகளுக்கு ஒரே ஜாலி பார்த்துக்கோங்க. என் வீட்டுக்காரர் உள்ளே நின்று பார்த்துட்ருக்காங்க. அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க பார்த்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய வீடு. ஒரு பத்தி ஒரு தாவாரம் சொல்லலாம், அந்த மாதிரி தான் ரொம்ப பிரம்மாண்ட வீட்டில் வந்தால் போனால் இருக்கிற மாதிரி ஒரு வீடு. இதுவே கொடுத்ததுக்கு கடவுளுக்கு நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி வீடு கூட இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க. நம்மளுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால் கடவுளுக்கு நன்றி தான் இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கணும். சரின்னு வீடை போட்டாச்சு. அது ரோட்டு மேலே இருக்கனால சொந்த பந்தம்லாம் நடந்து போயிட்டுருப்பாங்க எல்லாருமே. எல்லோரும் எப்போ வந்தீங்க எப்போ வந்தீங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. நாங்கள் இப்போ தான் வந்தோம் சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டு ஜாலியாக அது அவனை கூட்டாஞ்சோறு அந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அங்கே உட்காந்து சாப்பிட்றது வைக்கிறது, அந்த வேப்ப மர காற்று, இது பூரா விவசாய பூமி தான். இதெல்லாம் முதல் தோட்டக்காடாக இருந்துச்சு. இப்போ தண்ணி இல்லாமல் எல்லாம் வற்றி போய் கிடக்குது.
இந்த ஊருக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் சின்ன வயசில் வந்திருக்கேன். ரொம்ப வருஷம் கழித்து இப்போ வந்து இங்கே ஒரு வீடு போட்டிருக்காங்கங்கிறது எனக்கே ரொம்ப ஹாப்பி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கிராமத்துக்கு வர்றது அது ஒரு மகிழ்ச்சி தானே. எவ்வளோ தான் காசு பணம் டவுனில் இருந்து நம்ம சம்பாதிச்சாலும் அந்த கிராமத்துக்கு வந்து இந்த காற்று இயற்கையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. எங்கள் அம்மாவோட வீட்டில் இருங்க பாப்பா அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நாங்களும் வரோம் சொல்லிட்டு ஃபேமிலியோடு வந்து எல்லோரும் வெளியே போய் சுற்றி சுற்றி பார்ப்போம். நான் எங்கள் கிராமத்துலேயே சுற்றி பார்க்குறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். சரி நம்ம வீடியோவை எடுத்துடணும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கோங்க. இன்னும் என்ன வேலை இருக்குது அப்படின்னா, வேலை முடிய போகுது. இன்னும் பெயிண்ட் மட்டும் தான் அடிக்கணும். சரின்னு எங்கள் அம்மா வேலை பார்த்துட்டு உக்காந்துட்டாங்க. கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு எங்கள் அம்மாவுக்கு. அவ்வளோதான் போதும்டா சாமி, கொஞ்ச நேரம் கழிச்சு வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் பேசாமல் படுத்துட்டாங்க பார்த்துக்கோங்க. பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு உள்ளே போயிட்டாங்க. இங்கே ஒரு கொஞ்சம் பிள்ளைங்க தான் இருக்காங்க ஸ்கூலில். எல்லாமே வெளியே படிக்க போயிடறாங்கன்னு நினைக்கிறேன். மொதல் வந்து நிறைய பிள்ளைங்க படித்தாங்க. இப்போ வந்து உள்ளூர்லனா அவ்வளோ கல்வி நல்லா இருக்காது கவர்மெண்ட் ஸ்கூல்லன்னு சொல்லிட்டு ப்ரைவேட்லேயே நிறைய பிள்ளைகளை சேர்த்துறாங்க. இங்கே ஒரு 30 பிள்ளைங்க 50 பிள்ளைங்க இருக்கும்னு நினைக்கேன். ஒரு 2 3 4 மிஸ் இருக்காங்கன்னு நினைக்கேன். நான் உள்ளே போய் பார்க்கல, வெளியே வரதை வச்சு பார்க்குறேன். ஆனால் இங்கே வந்து நிறைய பிள்ளைங்க படிச்சிருக்காங்க மொதல். இப்போ வந்து வெளி ஊரில் போய் படிப்போன்ட்டு வெளியூரில் பிள்ளைகளை சேர்த்துருப்பாங்க போல இருக்குது. அந்த காலத்துலேயே இடம் கொடுத்ததே நான் நினைக்கிறேன் உண்மையிலே. இந்த இடத்தையும் நாங்கள் ஸ்கூலுக்கு தான் கொடுக்கணுன்னு தான் இருந்தோம். ஃபுல்லாகவே ஸ்கூலுக்கே கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா என்னென்னா அவங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு பாத்ரூம் மட்டும், பாத்ரூம் லெட்டின் கட்டுறதுக்கு மட்டும் இடத்த ஒதுக்கிங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் இடம் கொடுத்துட்டோம். ரெண்டாவதும் இந்த ஊடை வந்து அவங்களுக்கு போட்டு வச்சுருக்கோம். போட்டுட்டு சரி கொஞ்சம் இடத்துல நம்ம வந்து வீடு கட்டிடலான்னு சொல்லி வீடு போட்டாச்சு. கார்த்திகை மாதம் பால் காய்ச்சணும் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. எதுக்கு இந்த ஊருக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னா, இப்போ கோயில் கொடை நடந்துச்சு. அம்மா தான் சாமி ஆடினாங்க. அந்த வீடியோ பார்த்தா தெரியும். அப்போ சரின்னு அம்மா தான் சாமி ஆடினாங்களா. எங்களுக்கு போக வர கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பக்கத்து ஊர் தான் நாங்கள். அங்கேருந்து வர்றது வைக்க கஷ்டமாக இருந்துச்சு. சரி இங்கேயும் ஒரு வீடு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்க. இங்கே ஒரு வீடு போட்டு வர வேண்டியது தானே, ரொம்ப வருஷம் ஆச்சு, உங்களுக்கு தான் இடம் கிடக்கு, ஏன் வீடு போடணும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்கு இப்போ தான் அந்த வாய்ப்பே கிடச்சிச்சு. சரி வீடை போட்டுற வேண்டியதான்னு சொல்லிட்டு வீடை நல்லபடியாக போட்டாச்சு. ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. அந்த கடவுள் புண்ணியத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்மளும் அடிக்கடி நம்ம எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தால் நம்மளும் இங்கே வந்துக்கலாம்ல அப்படின்னுங்கிற எனக்கு ஒரு ஹாப்பி. அப்படி போயிட்டு போயிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு கிராமத்துக்கு வந்து நம்ம மக்களெல்லாம் பார்க்குறதே ஒரு ஹாப்பி தாங்க. அப்படி பார்த்துட்டு பேசிட்டு ரொம்ப நல்லா அந்த காற்று பார்த்திங்கன்னா அப்படி ஒரு காற்று அடிக்கும் பார்த்துங்க. நம்ம அந்த இடத்த விட்டு வர்றதுக்கே மனசே இருக்காது. அந்த மாதிரி வேப்ப மரத்து காற்று எல்லாமே அங்கே குளு குளுன்னு இருக்கும். ஒரு வெயில் கூட கிடைக்காது. அப்போ தான் தெரிஞ்சு அந்த மரத்தோட அருமை எப்படி இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக ஒரு வீட்லேயும் ஒரு மரம் வச்சோம் அப்படின்னா அதுதாங்க ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த மரத்தோட நிழல் பார்த்திங்கன்னா அவங்க கொத்த வேலை பார்க்குறவங்கன்னு சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாமே வெயிலில் வேலை பார்ப்போம், இங்கே மட்டும் தான் நல்லா குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு. அந்த இடத்த விட்டு வர்றதுக்கே மனசு இருக்காது பார்த்துங்க. அந்தளவு ஒரு சொட்டு வெயில் அடிக்காது.
அந்த மாதிரி அங்கே குளு குளு குளுன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம ஏசி போட்டால் கூட அந்த காற்றெல்லாம் கிடைக்காது இயற்கை காற்றுக்கு முன்னாடி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அந்த இடமே பிடிச்சிருந்துச்சி. அந்த கிளைமேட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த இடத்துல மட்டும் குளு குளு குளுன்னு இருக்கும். ஆனால் பக்கத்துலேயே தண்ணி இருக்குது, தண்ணி வசதியெல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா, எங்கள் தம்பி குடும்பமே ஃபேமிலியே நல்லா வேலை பார்ப்பாங்க. என் தம்பி நல்லா வேலை பார்ப்பான் பார்த்துக்கோங்க. எல்லா வேலை கொடுத்தாலும் செஞ்சு எல்லா வேலையும் நல்லா சூப்பராக பார்த்துருவாப்புல. அவரும் வேலை பார்க்காங்க. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொத்த வேலைலாம் தெரியும். அந்த முன்னாடி உள்ள கம்பிலாம் என் தம்பி தான் செஞ்சாப்புல. சரின்னு ஓரளவுக்கு வீட்டு வேலை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோ சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி நான் எங்கே போகிறேனோ உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். உங்கள் ஆதரவை எனக்கு தாருங்க. நன்றி, பாய்.